திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா. பெரிய குந்தவை, சிறிய குந்தவை. மெய்கண்டன் வெறுத்து போய்விட்டிருந்தான். தனக்கு பதவி தந்து பொது வாழ்வில் இவனுக்கு மதிப்பையும் செல்வாக்கையும் அளித்திருந்த அரிஞ்சயன் மன்னன் ஆன பிறகு தன் நிலை இன்னும் மேன்மையடையும் என்று எதிர்பார்த்திருந்தான். சோழ நாட்டின் தளபதியாக வேண்டும் என்று பால்யத்திலிருந்தே ஆவல் கொண்டிருந்தவன் அவன். அதற்கு உரம் போட்டு நீரை வார்த்து வந்தான் அரிஞ்சயன். அரிஞ்சயனின் அறிமுகம் கிடைத்ததும் அவன் அதை உறுதியாக பற்றி கொண்டு விட்டான். விளைவு, அரிஞ்சயன் அரியணை நோக்கி சிறிது சிறிதாக நெருங்கி வர இவனது செல்வாக்கும் அதிகரித்து கொண்டே வந்தது. அவன் மன்னனானதும் உடனே ஆற்றூர் போர் வந்துவிட போரின் வெற்றிக்கு பிறகு இவனை உபதளபதியாக அறிவிக்க வேண்டும் என்று இருந்தான் அரிஞ்சயன். அதனை மெய்கண்டரிடமும் தெரிவித்திருந்தான். அரிஞ்சயன் மன்னனாக பதவியேற்றதுமே உபதளபதி பதவி கிடைக்கப் போகிறது என்றால் தளபதி பதவியும் விரைவில் அடைந்து விடலாம் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தான். ஆனால் அவனுடைய திடீர் மரணம் மெய்கண்டன் கட்டியிருந்த கோட்டையை சிதைத்து விட்டது. அவனது மரணத்திற்கு காரணமானவர்களை அடையாளம் காட்டினால் இழந்த முக்கியத்துவத்தை மீண்டும் பெறலாம் என்று காத்திருந்தான். சுந்தரர் இவனை சிறப்பு பாதுகாப்பு படைத்தலைவர் என்கின்ற பதவியில் மட்டுமே விட்டு வைத்திருந்தார். அந்த உரிமையில்தான் இவன் அரிஞ்சயனின் மரணத்திற்கான காரணத்தை விசாரித்து கொண்டிருந்தான். ஆனால் இப்பொழுது தான் துவங்கிய இடத்திற்கே வந்துவிட்டதை உணர்ந்து மனம் தளர்ந்து விட்டான். இந்த வேதனைகளோடு மனைவி சுடரொளியின் நினைவு நாள் வேறு வந்து அவன் மனதில் பாரத்தை அதிகரித்தது. நினைவு நாளன்று தாமரை தடாகத்திற்கு சென்று அவளுடைய நினைவாக எள் தண்ணீரை திதி கொடுத்த பொழுது அவளது பிணம் தடாகத்தில் மிதப்பது போல் அவனுக்கு தோன்றியது. குழப்பத்துடன் மன நிம்மதிக்காக சோமேஸ்வரர் ஆலயத்திற்குள் சென்றான். அவரை தரிசித்துவிட்டு கமலாம்பிகையின் சன்னதியில் ஒரு ஓரமாக அமர்ந்து சுடரொளியின் நினைவில் ஆழ்ந்திருந்தான். சோமேஸ்வரர் சந்நிதிக்கு முன்பாக இருந்த மண்டபத்தில் சிவனடியார் ஒருவர் பேருரை நிகழ்த்தி கொண்டிருந்தார். அவரது கணீர் என்ற குரல் சுடரொளியின் நினைவுகளிலிருந்து அவனை விடுவித்தது. அவர் கூறுவதை கவனிக்க மெய்கண்டன் ஆர்வம் காட்டவில்லை என்றாலும் அவரது உரை அவன் செவிகளில் நுழைந்து குழம்பியிருந்த அவனது சிந்தனையை நிலைப்படுத்த துவங்கியது. மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கு சதுர்யுகம் முடிந்தவுடன் அழிவு உண்டு. ஆனாலும் காலன் மார்க்கண்டேயனின் உயிரை கவர முற்பட்ட பொழுது காலாந்தகரான பரமேஸ்வரன் மார்க்கண்டேயரின் காலத்தை என்றும் 16 என்று மாற்றியமைத்து அவனை சிரஞ்சீவியாக்கினார். காலன் சிவபக்தர்களை ஏமாற்ற முடியாது. சிவன் நிர்ணயிப்பதுதான் அவர்களது காலம். அதேபோல் காலனையும் நாம் ஏமாற்ற முடியாது. நாகம் தீண்டி மரணம் என்பது பரீட்சித்து ராஜாவுக்கு விதிக்கப்பட்ட விதி. மரணத்தை ஏமாற்ற ஒரு தீவை அமைத்து அதில் நாகங்கள் நுழையா வண்ணம் காவல் புரிந்தான் பரீட்சித்து. இறுதியில் அவனுக்கு அளிக்கப்பட்ட எலுமிச்சம்பழ கனியில் பதுங்கியிருந்த பூநாகம் தீண்டி அவன் மரணமுற்றான். ஆதலால் காலனை ஏமாற்ற நினைத்தவர்களுக்கு பரீட்சித்துவின் வாழ்க்கை ஒரு பாடம். அடியார்களை ஏமாற்ற நினைத்த காலனுக்கு மார்க்கண்டேயனின் வாழ்க்கை ஒரு பாடம்.
இப்படி அந்த சிவனடியார் கூற மெய்கண்டனின் குழம்பிய சிந்தனையில் திடீரென்று ஒரு ஒளி. நாகம் தீண்டாமல் இருக்க தீவில் தங்கி நாகங்களை நுழையா வண்ணம் பார்த்து கொள்கின்றான் பரீட்சித்து. ஆனால் அவனை காண வந்த முனிவர்களில் ஒருவர் அளித்த எலுமிச்சை கனியில் இருந்த பூநாகம் தீண்டிதானே மரணமடைகின்றான். அவர் கூறிய கதை அவனுக்குள் ஒரு புதிய வெளிச்சத்தை உண்டாக்க பரபரப்புடன் எழுந்தான். ஏன் அப்படி இருக்கக்கூடாது? அவன் அங்கிருந்து புறப்படும் பொழுது சரியாக மெய்கண்டரே என்று ஒரு குரல் கேட்டது. வியப்புடன் திரும்பினான். வீரமாதேவிதான் அங்கு நின்றிருந்தார். என்ன ஆச்சரியம், ஆலயத்திற்கெல்லாம் நீங்கள் வரும் வழக்கம் உண்டா என்ன? வீரமாதேவி கேட்டாள். மெய்கண்டன் பணிவுடன் அவளை நோக்கினான். குந்தள அரசியே, நான் நாத்திகன் இல்லையே. ஆலயம் தொழுவதற்கு முன்பு அவகாசம் இல்லாமல் அரிஞ்சயருக்கு மெய்க்காவலனாக இருந்தேன். அவர் மறைந்ததும் என் முக்கியத்துவம் போய்விட்டது. இப்பொழுது அதிக அவகாசம் இருப்பதால் ஆலயம் வருகின்றேன். அவ்வளவே சோகமான குரலில் கூறினான். வீரமாதேவி சலிப்புடன் அவனை பார்த்தாள். என்னை ஏன் இன்னும் குந்தள அரசி என்று அழைக்கிறீர்? எனக்கும் அந்த நாட்டிற்கும் தொடர்பற்று போய் பல ஆண்டுகளாகிவிட்டதே. என் தந்தை பராந்தகன் இருந்த பொழுது வீரமாதேவி என்று நாடே என்னை கொண்டாடியது. இப்போது அவர் பேரன் ஆட்சியில் சேடிகள் கூட என்னை மதிப்பதில்லை. நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பது போல இப்போதுதான் என் தோழி சுடரொளியின் அருமை எனக்கு புரிகிறது என்று வேதனைப்பட்டாள் அவள். இன்று சுடரொளியின் நினைவு நாள், அதனால் தான் ஆலயத்திற்கு வந்தேன் மெய்கண்டன் விளக்கினான். இன்னுமா சுடரொளியை நினைத்து கொண்டிருக்கின்றீர்? நீங்கள் வேறு திருமணம் செய்து கொண்டிருப்பீர்கள் என்றல்லவா நினைத்தேன். வீரமாதேவி அதிசயத்துடன் அவனை நோக்கினாள். சுடரொளி இருந்த இடத்தில் இன்னொரு பெண்ணை நினைத்து கூட பார்க்க விரும்பவில்லை மெய்கண்டன் கூறினான். இன்னமும் சோழ நாட்டில் இப்படிப்பட்ட ஆண்கள் வாழ்கின்றனரா என்ன? உம்மை போல் ஒவ்வொரு ஆண்மகனும் நினைத்திருந்தால் சோழ நாட்டில் பிரச்சனைகளே ஏற்படாது. அரிஞ்சயனுக்கு நீர் மெய்க்காப்பாளனாக தேர்ந்தது வியப்புதான் வீரமாதேவி கூறினாள். நானும் அந்த நினைப்பில் தான் இருக்கின்றேன். நான் ஏன் தான் அரிஞ்சயருக்கு மெய்க்காப்பாளனாக நின்றேனோ? அவரை காக்கவும் முடியவில்லை. அவரை சதி செய்து கொண்டவர்கள் குற்றவாளிகள் கூண்டில் நிறுத்தவும் என்னால் முடியாமல் தவிக்கின்றேன். என்னை அரிஞ்சயர் நம்பி இருக்கக்கூடாது வேதனையுடன் புலம்பினான் மெய்கண்டன். வீரமாதேவி அவனை வியப்புடன் நோக்கினாள். ஏன் இவ்வளவு விரக்தி மெய்கண்டரே? இளவரசி, பரிமலை மண்டபத்தில் அரிஞ்சயருடன் நானும் இருந்தேன். சிவிகையில் வந்த அரசியார் யார் என்று தெரியவில்லை. கல்யாணி தேவிதான் அங்கே வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வீணை நாதம் கேட்டதும் உண்மை. அது ஒன்றை வைத்துத்தான் நாம் கல்யாணி தேவிதான் திருமலை பரிமலைக்கு வந்தார் என்று கூற முடியும். ஆனால் கோவிந்தர் விஷக்கண்ணியால் கொல்லப்பட்டது போல்தான் அரிஞ்சயரும் விஷத்தால் பிடிக்கப்பட்டு நீலம் பாரித்து இறந்து போயிருக்கிறார். அதை வைத்து பார்க்கும் பொழுது சிவிகையில் வந்தது விந்தளையாகத்தான் இருக்க முடியும். எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது குந்தவை தேவியார்தான் சிவிகையில் வந்திருந்ததாக தோன்றுகிறது. ஆனால் அரிஞ்சயன் தன்னுடன் அவள் இல்லை என்கிறார்.
விந்தலையாக வந்தது குந்தவைதான் விஷக்கன்னிகை என்பதை நிரூபித்துவிட்டால் அவளை குற்றவாளி கூண்டில் நிறுத்திவிட முடியும். வைத்தியர்களை வைத்து அவளை பரிசோதித்தால் குட்டு வெளிப்பட்டுவிடும். ஆனால் மன்னர் சுந்தரர் அதற்கு சம்மதம் தரமாட்டார். நான் என்ன செய்யட்டும்? மெய்கண்டன் பரிதாபத்துடன் கேட்டான். குந்தவை விஷக்கன்னிகை என்பதை நிரூபணம் செய்துவிட்டால் போதுமல்லவா? வீரமாதேவி கேட்க மெய்கண்டன் தலையசைத்தான். நீங்கள் அதை மட்டும் செய்துவிட்டால் அரிஞ்சயருக்கு நியாயம் கிடைக்கும், மெய்கண்டன் உணர்ச்சியுடன் கூறினான். அவ்வளவுதானே? விஷயத்தை என்னிடம் விட்டுவிடுங்கள். நாளை காலை என்னை சந்திக்க வாருங்கள். நான் சுந்தரரின் முன்பாக குந்தவைதான் விஷக்கன்னிகை என்பதை நிரூபித்து விடுகின்றேன். வீரமாதேவி விடைபெற்றுச் செல்ல நம்பிக்கையுடன் அன்று இரவை கழித்தான் மெய்கண்டன். சுந்தரர் வீரமாதேவியை எரிச்சலுடன் நோக்கினான். பெரிய என்னை குற்றவாளி என்று நிரூபிப்பதில் உனக்கு ஏன் அவ்வளவு தீவிரம் அத்தையாரே? என் அண்ணன் அரிஞ்சயனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் சுந்தரா. உனது பெரியண்ணையின் மீது நீ காட்டும் பாசத்தை போற்றுகின்றேன். அதே சமயம் எதிரிகளை கொலை நடுங்க வைத்த மாவீரன் உன் தந்தை. அவன் திடீரென்று மரணமடைந்ததை எண்ணி நீ துடிதுடித்ததையும் நான் கண்டேன். அப்பொழுது நீ வெறும் இளவரசன். ஆனால் மன்னனாகிவிட்ட பிறகு அந்த துடிப்பை உன்னிடம் காணவில்லை. உன் தந்தைக்கு நியாயம் வழங்கு. என் அண்ணன் மகன் என்னும் உரிமையில் உன்னை கேட்கவில்லை. மக்களின் பிரதிநிதியாக மன்னனாக நம்மை ஆண்ட அரிஞ்சயனின் மரணத்தில் உள்ள மர்ம முடிச்சை அவிழ்க்க வேண்டுகின்றேன். அரசவையில் நீ விசாரணை நடத்த தேவையில்லை. மூடிய கதவின் பின்பாக நீ, நான், பழுவேட்டரையர், உன் அன்னையர் மற்றும் மெய்கண்டர் எதிரே நான் கூறும் ஒரு சோதனையை நடத்த நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். அதில் குந்தவை குற்றமற்றவள் என்று நிரூபணமாகிவிட்டால் நீ இந்த பிரச்சனையை இத்துடன் விட்டு விடுகிறேன் என்று உணர்ச்சி பழமாக பொழிந்தாள் அவள். சுந்தரர் பழுவேட்டரையரை பார்த்தார். என்ன செய்வது பழுவூர் வேந்தே? எப்பொழுது வீரமாதேவி இவ்வளவு தீவிரத்துடன் இருக்கிறாளோ அவள் குறிப்பிடும் சோதனையை செய்து பார்த்து விடுவது நல்லது. சுந்தராதா தான் நிரபராதி என்பதை நிரூபித்து விட்டால் குந்தவையும் நிம்மதியாக வாழலாம் அல்லவா? பழுவேட்டரையர் கூற சிறிது யோசனைக்கு பிறகு சுந்தரர் அதற்கு சம்மதித்தார். அரிஞ்சயரின் 4 மனைவிகள் குந்தவை, கல்யாணி, பூதி ஆதித்த பிடாரி மற்றும் கோதை பிராட்டி ஆகியோர் உள்ளே வர சுந்தரர் பணிவுடன் எழுந்தார். என்னை மன்னித்து விடுங்கள் அன்னையாரே, சிலரது ஆத்ம திருப்திக்காகவே இந்த சோதனை என்றவர் தன் அன்னையரை அமரச் சொன்னான். பழுவேட்டரையரும் மெய்கண்டனும் சுந்தரரின் இரண்டு புறமும் நிற்க வீரமாதேவி அரிஞ்சயன் மாதேவியின் எதிரே இருந்த இருக்கையில் அமர்ந்திருந்தான். வீரமாதேவி குந்தவையை பார்த்தாள். குந்தவை, நீ என் கணவரை ஒரு காலத்தில் விரும்பியது உண்மைதானே? குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனாக எண்ணி நான் அவரை சிறு பிள்ளைத்தனமாக விரும்பிவிட்டேன். ஆனால் புத்தி தெளிந்ததும் என் தவறை புரிந்து கொண்டு அவரை வெறுக்கத் துவங்கிவிட்டேன். குந்தவை கூற அவளை கேலியுடன் நோக்கினாள் வீரமாதேவி. எட்டாத கனி புளிக்கும் தான். பிரச்சனை அதுவல்ல. என் கணவரை கொல்ல வேண்டும் என்கின்ற வெறியில் நீ விஷக்கன்னியாக மாறி அவரை அழிக்கத் துடித்தது உண்மைதானே? வீரமாதேவி கேட்டாள். தீயவற்றை அழிக்கும் உத்வேகம் அனைவருக்குமே வருவது இயற்கைதானே? அலட்சியமாக கூறினாள் குந்தவை. ராஜாதித்யனுடன் வசனம் பேசிவிட்டு பிறகு அரிஞ்சயரை மறைந்தார். நீ உன்னுடன் மனம் பேசவிட்ட உன்னை மணந்து கொண்டவர் அனைவருமே மாண்டு போய்விட்டார்கள். அதற்கும் உனக்கும் தொடர்பு இருப்பது உண்மைதானே? வீரமாதேவி விஷத்தை கக்கினாள். நானும் தான் கேட்க முடியும். உன்னுடன் பிறந்த 3 சகோதரர்களும் கோரமான முறையில் மரணமடைந்து விட்டனர். ஒருவர் காணாமலே போய்விட்டார். நீங்கள் மணம் செய்து கொண்ட உலகப் பேரழகனும் பரிதாபமாக இறந்து போய்விட்டான். உனக்கும் அவர்களின் மரணங்களுக்கும் என்ன தொடர்பு? அதே தொடர்புதான் எனக்கும் நீ குறிப்பிட்ட சம்பவங்களுக்கும் உள்ளது. குந்தவையும் சளைக்காமல் கூற வீரமாதேவி வாயடைத்து போய்விட்டாள். நீ விஷக்கன்னிகை என்பதை என்னால் நிரூபிக்க முடியும். வீரமாதேவி சவால் விட்டாள். உன்னால் அதை நிரூபிக்க முடியாது. நான் விஷக்கண்ணி இல்லை, குந்தவை கூறினாள். அதையும் பார்த்து விடுவோம். ஒரு சமயத்தில் ஒரு கலயத்தில் நீர் கொண்டு வாருங்கள் கட்டளையிட்ட வீரமாதேவி சுந்தரரை நோக்கினாள். சுந்தரா, விஷக்கன்னிகளின் அடையாளம் குறித்து கோவிந்தன் என்னிடம் கூறியிருக்கின்றார். அவர்களது உமிழ்நீர் விஷத்தன்மை வாய்ந்ததாம். பொதுவாக அனைத்து உமிழ்நீரும் நீரில் மிதக்கும். ஆனால் விஷக்கன்னிகளின் உமிழ்நீர் மட்டும் நீரில் மூழ்கி விடுமாம், மிதக்கச் செய்யாதாம். குந்தவையின் உமிழ்நீர் தண்ணீரில் மிதக்கிறதா மூழ்கிவிடுகிறதா என்பதை பார்த்து விடுவோம். வீரமாதேவி கொக்கரித்தாள். குந்தவையின் முகம் சிவந்தது. சுந்தரா, இது அடுக்காது. நான் ஒரு பட்டத்து அரசியாக இருக்கிறேன். சாளுக்கிய நாட்டு வீமனின் மகள். ஒரு சேடி பெண் கூட பொது இடத்தில் உமிழ்நீரை வெளிப்படுத்த கூச்சப்படுவாள். உன் அத்தையார் என்னை இப்படி அவமானப்படுத்த அனுமதி வழங்கப் போகிறாயா? குந்தவை வெகுண்டெழுந்தாள். சுந்தரர் தயக்கத்துடன் வீரமாதேவியையும் பழுவேட்டரையையும் நோக்கினார். பழுவூர் அரசரே, என்ன செய்வது? பழுவூர் அரசர் குந்தவையை நோக்கினார். அம்மா குந்தவை, ராமன் சீதையை அக்னி பரீட்சை செய்ய சொன்னபோது நீ எப்படி என்னை சந்தேகிக்கலாம் என்று அவளால் கேட்டிருக்க முடியும். ராமன் தனது நன்மைக்காகத்தான் அக்னி பரீட்சைக்கு தயாராக சொன்னான் என்பதை புரிந்து கொண்டதால் தான் அவள் அதற்கு தன்னை ஆட்படுத்திக் கொண்டாள். உன் நன்மைக்காக நடக்கும் இந்த சோதனையை ஏற்றுக்கொள். மக்கள் மன்றத்தின் முன்பாக உன்னை பற்றி எந்தவித சந்தேகமும் இருக்கக்கூடாது.
ஒரு மன்னன் மர்மமான முறையில் இறந்துவிட அதை குறித்த ஐயங்கள் எழும்பொழுது அவனை சுற்றி இருப்பவர்கள் மீதும் சந்தேகம் எழத்தான் செய்யும். தங்களது எதிர்காலத்தை குறித்து நினைப்பவர்கள், கவலைப்படுபவர்கள் அனைவருமே தாங்களாகவே முன்வந்து தங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தி தாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டும். எனவே உன் நன்மையை கருதி செய்யப்படும் இந்த சோதனைக்கு நீ உன்னை உட்படுத்திக்கொள். உனக்கு நல்லதுதான் நடக்கும். பழுவேட்டரையர் குந்தவையை பார்த்து கூறினார். பழுவூர் வேந்தே, பெரியண்ணையை வற்புறுத்த வேண்டாம். சுந்தரரின் முகம் வருத்தத்தால் வாடியது. இல்லை சுந்தரா, பழுவேட்டரையர் நியாயத்தையே கூறியுள்ளார். இந்த சோதனைக்கு என்னை மட்டும் ஆட்படுத்துங்கள். மற்ற மூன்று அரசிகளும் குற்றமற்றவர்கள். அவர்களுக்கு இந்த அவமானம் தேவையில்லை. கோவிந்தன் என்கின்ற ஈனப்பிறவியை விரும்பிய குற்றத்திற்காக என்னை நானே கேவலப்படுத்திக் கொள்வதில் தவறில்லைதான். நான் இந்த சோதனைக்கு உட்படுகின்றேன். குந்தவை இவ்வாறு கூறியதும் கலயம் நிறைய தண்ணீர் கொண்டு வந்து அந்த அறையின் மையத்தில் வைக்கப்பட்டது. விடுவிடுவென்று அதன் அருகே சென்று நின்றாள் குந்தவை. பழுவேட்டரையரும் வீரமாதேவியும் மெய்கண்டனும் அவள் அருகே வந்து நின்று கொண்டனர். தன் உமிழ்நீரை கலயத்தில் இருந்த நீரில் உமிழ்ந்தாள் குந்தவை. அவளுடைய உமிழ்நீர் கலயத் தண்ணீரில் மிதக்கத் துவங்கியது. வீரமாதேவி தோல்வியுடன் உதட்டை பிதுக்கினாள். பிறகு அங்கிருந்து வேகமாகச் சென்று மறைந்து விட்டாள். குந்தவை விஷக்கண்ணி என்கின்ற குற்றச்சாட்டு பொய்யாகிவிட்டது. குந்தவை, உன் சகோதரிகளுடன் நீ நான்கு தேவி மாளிகைக்குச் செல்லலாம், பழுவேட்டரையர் கூறினார். குந்தவை சுந்தரரை ஏறிட்டு பார்த்தாள். கல்யாணி, நீ மற்றவர்களை அழைத்து கொண்டு மாளிகைக்குச் செல். நான் சுந்தரரிடம் பேச வேண்டியிருக்கிறது. அனைவரும் வெளியேற பழுவேட்டரையரும் கிளம்பிச் சென்று விட்டார். அறையில் தாங்கள் இருவர் மட்டுமே இருப்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்ட குந்தவை சுந்தரரை நெருங்கி நின்றாள். சுந்தரா, நான் உன்னிடம் மனம் திறந்து பேசப் போகின்றேன். நான் கூறுவது முழுவதும் உண்மை. நான் விஷக்கண்ணியாக உன் தந்தையை கொன்றேன் என்பதுதான் என் மீது உள்ள குற்றச்சாட்டு. நான் தான் மின்னலை என்று மெய்கண்டன் கூறியது உண்மைதான். உண்மையில் நான் விஷக்கண்ணி இல்லை. ஆனால் உன் தந்தையை கொன்றது நான் தான். குந்தவை கூற திடுக்கிட்டு எழுந்து நின்றான் சுந்தரன். அதிர்ச்சி அடையாதே, என்னுடைய முழு கதையையும் கேட்டுவிட்டு பிறகு பேசு. நான் சாளுக்கிய இளவரசியாக துள்ளி திரிந்த காலம் அது. என்னுடைய போதாத வேளை பீமேஸ்வரம் கோவிலில் கோவிந்தரின் சிற்பத்தைக் கண்டு அவன் மீது மையல் கொண்டு விட்டேன். சிற்பத்தை ரசிப்பதோடு நான் நின்றிருக்க வேண்டும். குமரி பருவத்தில் அப்படியெல்லாம் நினைக்க தோன்றுமா என்ன? அவனை உயிருக்கு உயிராக நேசித்தேன். தற்செயலாக கௌமாரி ஆலயத்தில் அவனை சந்திக்க இருவரும் காதலர்கள் ஆனோம். நான் சாளுக்கிய இளவரசி குந்தவை என்பதை அவனிடம் தெரிவிக்காமல் விந்தளை என்று என் பெயரை மாற்றிச் சொன்னேன். வீரமாதேவிக்கும் அவனுக்கும் மணம் பேசப்பட்டதும் என்னை ஏமாற்ற முயன்றான் அவன். நான் அவனை வெறுத்து ஆற்றில் தள்ளி கொல்ல பார்த்தேன். அதன் பின் என் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றேன். நஞ்சன்கூடு நங்கையர் என்னை காப்பாற்றினர். அவர்களுடன் தங்கி பத்ராம்பா என்கின்ற பெண்ணிடம் பெண்களை விஷக்கண்ணியாக மாற்றும் சிகிச்சை முறையை கற்றறிந்து கொண்டேன். என் தந்தை ராஜாதித்யனுக்கு என்னை மனம் பேசினார். அவரது வாழ்க்கையில் நான் அலைக்கழிக்கப்பட்டேன். சாளுக்கிய நாடு குந்தளர்களுடன் சேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக என் வாழ்க்கையை பணயம் வைத்த சோழர்கள் பின்னர் தாங்களே குந்தளத்துடன் உறவு கொண்டனர். இறுதியில் என் வாழ்க்கை நாசமானது மட்டும்தான் மிச்சம். ராஜாதித்யனுடன் மணம் பேசப்பட்டது. ஆனால் அவர் தக்கோல போரில் உயிர் நீத்து விட்டார். பிறகு அரிஞ்சயனை நான் மணக்க வேண்டும் என்றார்கள். நான் ஒரு பெண், எனக்கும் இதயம் உண்டு என்பதை கருதாமல் அரியணையில் இருப்பவர்களுக்கு செங்கோலையும் மணிமகுடத்தையும் தருவது போல் என்னையும் மன்னனுக்குரிய ஆபரணமாக மாற்றிவிட்டார்கள். என்னால் என்ன செய்ய முடியும்? என் மனம் அரிஞ்சயரை நாடவில்லை என்றாலும் வேறு வழி இல்லை. இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். அரிஞ்சயனுக்கும் எனக்கும் மணம் நடைபெற்றது. அதே சமயம் குந்தள அரியணையையும் இழந்த கோவிந்தனும் வீரமாதேவியும் அடைக்கலம் தேடி இங்கே வந்தனர். அரிஞ்சயனின் வருங்கால மனைவியான என்னை காண்பதற்கு கோவிந்தனும் வீரமாதேவியும் வந்தனர். விந்தளையான நான் குந்தவை என்பதை கோவிந்தன் அறியக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து அவன் கண்ணில் சிக்காமல் அவனை தவிர்த்து வந்தேன். திருமணத்தன்று எப்படியும் அவன் என்னை பார்த்துவிடக்கூடும். என்ன செய்வது என்று யோசித்து என் தோழி உஜ்வலாவிடம் கூறினேன். அவள்தான் கோவிந்தனின் நண்பன் ரஜத்கேசியிடம் பேசி திருமணத்தின் பொழுது கோவிந்தன் பழையாறையில் இருக்கக்கூடாது என்பதற்காக லிகிதம் போட்டு அவனை மணிப்பூரகத்திற்கு அழைத்து கொண்டு விட்டாள். எனக்கும் அரிஞ்சயனுக்கும் திருமணம் நடந்தது. அரிஞ்சயனை மணந்து அவரால் உதாசீனப்படுத்தப்பட்டு விஷக்கன்னிகை என்கின்ற பெயரில் நித்திய கன்னியாக நான் வாழ்ந்தேன். கோவிந்தனின் மீது வஞ்சம், அரிஞ்சயனின் மீது வெறுப்பு என்று வாழ்ந்து வந்த என்னை நெகிழ்த்தியது ரவிதேஜன் கல்யாணியினுடைய உண்மையான காதல். அவர்களை பிரிக்க அரிஞ்சயன் நடத்திய முயற்சிகளை அறிந்து எப்படியாவது அவர்கள் இருவரையும் சேர்த்து வைக்க நான் நினைத்தேன். இறுதியில் வஞ்சகத்தால் அரிஞ்சயர் கல்யாணியின் வாழ்க்கையும் பலி வாங்கினார். யாருக்காக இனி வாழ்வது என்கின்ற நிலையில் இருந்த நான் கல்யாணிக்காக வாழத் துவங்கினேன். அரிஞ்சயனின் படுக்கை பாவையாக மாறிய கல்யாணி அவரால் உடலாலும் உள்ளத்தாலும் துன்புறுத்தப்பட்டாள். சுந்தரா, அவள் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரே இன்பம் உன்னுடைய பிறப்பு மட்டும்தான். உன்னை கவனிக்கவும் இயலாமல் அரிஞ்சயனின் வெறிக்கு அடிமையாகவே அவள் திகழ்ந்தாள். தொடர்ந்து அரிஞ்சயர் போகத்தை அனுபவித்ததால் தான் அவள் உடல் நைந்து விட்டாள். உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்தாள். அந்த சமயத்தில் மட்டுமே அரிஞ்சயன் அவளை விட்டு வைத்திருந்தான். தனிமையில் என்னிடம் தான் படும் வேதனைகளை கூறி தன்னை காப்பாற்ற வேண்டாம் என்று கெஞ்சினாள். தான் இறந்துவிட்டால் குழந்தையான உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டினாள். அப்பொழுது எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. கல்யாணியின் காதல் வாழ்க்கையை பலிவாங்கியதோடு அவளை அன்றாடம் சித்திரவதை செய்யும் அரிஞ்சயனிடமிருந்து அவளை காப்பாற்ற எண்ணி கல்யாணியின் உடல்நிலை தேறியதும் அவளை விஷக்கண்ணியாக மாற்றினேன். அவளுக்கு தேவையான உபகரணங்களை சுகம்பதாவிடம் சொல்லி நஞ்சன்கூடிலிருந்து தருவித்தேன். கல்யாணி என்னால் விஷக்கண்ணியாக மாற்றப்பட்டாள். இது தெரியாமல் அரிஞ்சயர் அவளை பரிமலைக்கு வரவழைத்து அவளுடன் அன்று இரவை கழித்தார். தான் விஷக்கண்ணி என்பது கல்யாணிக்கு கூட தெரியாது. அவளை காப்பாற்றவே நான் இப்படி செய்தேன். மெய்கண்டன் கூறுவது போல் நான் தான் உன் தந்தையை கொன்றேன். ஆனால் நான் விஷக்கண்ணி அல்ல. இதுதான் நடந்தது. நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். சிறையில் இருக்கும் உஜ்வலாவையும் தேஜனையும் விடுவித்துவிடு. சுந்தரா, பெண்களை மதிக்காத மன்னர்கள் வாழ மாட்டார்கள். நீயாவது பெண்களை மதித்து வாழ கற்றுக்கொள். உன் தந்தையை கொன்றதற்காக நீ எனக்கு எத்தகைய தண்டனையை தந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன். குந்தவை பேசி முடிக்க சற்று நேரம் அமைதி காத்த சுந்தரர் பிறகு தன் வாளை உருவிக்கொண்டு குந்தவையை நோக்கி நடந்தார். குந்தவை அவரை அமைதியாக பார்த்து கொண்டிருக்க அவர் அவளை கடந்து சென்று ஒரு சாளரத்தின் முன்பாக இருந்த திரைச்சீலையில் அந்த கத்தியை சொருக ஆ என்கின்ற அலறலுடன் மெய்கண்டன் தரையில் சரிந்து விழுந்தான். அவனது உயிர் மெதுவாக பிரிய துவங்க செருகும் கண்களால் சுந்தரரை ஒருமுறை நோக்கினான். என்னை மன்னித்து விடு மெய்கண்டா. உன்னை போல் சிறந்த மெய்காப்பாளர்கள் கிடைப்பதரிது. ஆனால் சில அரசியல் ரகசியங்கள் குடும்ப ரகசியங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். நீ சாளரத்தின் வழியாக இறங்கி திரைச்சீலையின் பின்னால் பதுங்கி இருந்தது எனக்கு அப்போதே தெரியும். நீ இறப்பதற்கு முன் உண்மைகளை அறிந்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் காத்திருந்தேன், சுந்தரர் கூறினார். கடைசியாக மெய்கண்டன் தன் செவிகளில் ஒலித்தது பழையாறை கோவிலில் தான் கேட்ட பேருரைதான். நாகம் தீண்டி தனக்கு மரணம் வாய்க்கும் என்பதை அறிந்த பரீட்சித்து தீவில் தன்னை பத்திரப்படுத்தி கொண்டு அதற்குள் நாகங்கள் புகாத வண்ணம் அரணமைத்திருந்தானே. ஆனால் முனிவர் அவனுக்கு அளித்த எலுமிச்சை கனியிலிருந்து பூநாகம் தீண்டி மரணமுட்டான். அரிஞ்சயனும் குந்தவை தன்னை நெருங்காதபடி அரணமைத்து கொண்டான். ஆனால் அவனது பிரிய நாயகி கல்யாணிக்குள் இருந்த நஞ்சு அவன் முடிவை நிர்ணயித்து விட்டது. அரச குடும்பத்தினருடன் நெருங்கி பழகுவது ஆபத்தைத்தான் விளைவிக்கும் என்பதை மெய்கண்டன் தாமதமாகத்தான் புரிந்து கொண்டான். இதை அவன் உணர்ந்த அதே வேளையில் அவனுடைய உயிர் பறந்து போனது. Thanks for வாட்சிங். Please subscribe.